2001ஆம் ஆண்டு சமாதான முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அரசாங்கத்துக்கும் புலிகள் இயக்கத்துக்கும் இடையிலே ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. அந்த போர் நிறுத்த உடன்படிக்கையிலே மிக முக்கியமான ஒரு அங்கமாக இயல்பு வாழ்க்கைக்கு வடகிழக்கு பிரதேசம் திரும்ப வேணும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஆனால் அந்த சமாதான முயற்சிகள் காலப்பகுதியிலேயும் கூட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத நிலைமைக்கு பிரதான காரணம் வந்து இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி சட்டவிரோதமாக தனியார் காணிகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கில் ஏக்கர்கள் பிடிக்கப்பட்ட யாழ்ப்பாண குடாநாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 30% நிலப்பரப்பு இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி சட்டவிரோதமாக சட்ட ஏற்பாடுகள் எதுவும் இல்லாமல் அந்த காணிகள் அரசாங்கம் கைப்பற்றி வச்சிருப்பதற்கு சட்ட ஒழுங்குகள் எதுவுமே இல்லாமல் தொடர்ந்து வச்சிருந்தார். சமாதான முயற்சியிலே அது ஒரு பெரிய பிரச்சனையாக வடித்த இடத்திலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் நம்பியார் என்ற ஒரு இந்திய இராணுவ அதிகாரி உடைய ஏற்பாட்டிலே இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் தொடர்பாக திருத்தங்கள் மாற்றங்களை செய்வதற்கு அவருடைய ஆலோசனையை பெற்று அதன்படி வந்து தாங்கள் செயல்பட போவதாக வந்து அறிவிச்சிருந்தார். நம்பியாருடைய அறிக்கையை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து அது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கிற வரைக்கும் அல்லது அவர்களுக்கு அந்த ஆர்டிலரி கெப்பாசிட்டி இருக்கிற வரைக்கும் இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களில் பெரிய அளவில் மாற்றங்கள் செய்ய முடியாதுன்றதான் சொன்னேன். அந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இல்லாமல் போனாலோ அல்லது அந்த ஆர்ட்லரி த்ரெட், ஆர்ட்லரி ஊடாக வரக்கூடிய அந்த ஆபத்துகள் இல்லாமல் போனால் இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயங்கள் அனைத்தையும் வந்து அகற்றலாம் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு போர் முடிஞ்சு 16-17 வருஷமாகுது. ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோதமான கட்டமைப்புகளை வந்து தொடர்ந்தும் தக்க வச்சு பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள், சாதாரண தமிழ் மக்களுக்கு தங்களுடைய சொந்த காணிகளுக்கு திரும்ப முடியாத ஒரு நிலைக்கு தொடர்ந்தும் இந்த அரசும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் வச்சிருப்பது உண்மையிலே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு பாரிய குற்றம். எங்களை பொறுத்தவரையிலே தெற்கிலே அவ்வகையான ஒரு மோசமான செயல்பாடு நடைபெற்றதாக இருந்தால் இன்றைக்கு அந்த அரசாங்கம் அடித்து துரத்தப்பட்டிருக்கும். ஆனால் தொடர்ந்தும் வடகிழக்கிலே வந்து எந்த விதமான நியாயம் இல்லாமல், நீங்கள் இந்த இராணுவ அதிகாரிகள்கிட்ட கேட்டீங்களா புலிகள் திரும்பி வருமோ, இப்போ வரவே வராதுன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்க வந்து தொடர்ந்தும் இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற பேரில் வந்து பொதுமக்களுடைய காணிகளை இப்படி பறித்து வச்சிருப்பது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயல். அது திட்டமிட்டு வந்து ஒரு இனவாத நோக்கத்துக்காக முன்னெடுக்கப்படுகின்ற செயல். ஏன்னா தமிழன் என்றா வந்து அவங்களுக்கு நாங்கள் பெருசாக கருத்தில் எடுக்க தேவையில்லை என்ற ஒரு மனோபான்மையிலே இந்த அரசாங்கமும் தொடர்ந்தும் நடந்து கொள்கிறதான் நாங்கள் சொல்ல வேண்டியது. அந்த வகையில் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து இங்கு வந்திருக்கிறோம். அவர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் கட்டாயம் நிற்கணும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அனைவரும் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம்.